ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பி ஒருத்தர் கேட்டிருந்தாரு, அண்ணே நாங்கள் வந்து கூண்டு அமைச்சிட்டோன்னே, மரக்கூண்டு தான் நாங்கள் வந்து ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், ஏன்னா இந்த வெப்பம் வரக்கூடாதுன்றதுக்காக. பட் என்னென்னா எங்களுக்கு இந்த ஆணி பிரச்சனை அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு, அடியில் அழுத்தம் கொடுக்கறதுனால. ஏன்னா நாங்கள் மரப்பலகை வச்சு அடிக்கிறதுனால மண்ணு கொட்ட வாய்ப்பு இல்லை. ஸோ இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் வந்து கல்லில் கூண்டு அமைச்சிட்டோம், நல்லா ஒரு நிழலான இடத்துல அமைச்சிட்டோம். இப்போ அந்த கூண்டுக்குள்ளே நாங்கள் வந்து மண் கொட்டணும். எந்த மாதிரியான மண் கொட்டினா சேவல் கோழிங்களுக்கு நல்லது? பர்டிகுலராக சேவலுங்களுக்கு, களம் பறக்கக்கூடிய சேவல்களுக்கு காலில் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல், பாதத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நல்லபடியாக இருக்கிறதுக்கு எந்த மாதிரியான மண் கொட்டலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ நிறைய வகையான மண் இருக்குது. எந்த வகை மண் வந்து பார்த்திங்கன்னா சேவல் கோழிங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப அழுத்தம் கொடுக்காம எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறதுக்கு எந்த வகையான மண் கொட்டலான்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும், அதில் ஆளுன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நேற்று ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, என்னோட சேவலுக்கு ஒரு காலில் மேல்பெரி ஒரு காலில் கீழ்பெரி, ஸோ இதை எப்படி களத்தில் இது பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. இந்த அனுபவம் வேலூரில் நடந்த ஒரு களத்தில் நடந்துச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சேவல்கள் ஒன்று இடது காலை யூஸ் பண்ணி முள்ளடிக்கும், இல்லைன்னா வலது காலை யூஸ் பண்ணி முள்ளடிக்கும். ஒரு சில சேவல்கள் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப அபூர்வமாக ரெண்டு காலை ஜாயிண்ட்டு முள் வைக்கும். பட் ஜாயிண்ட்டு முள் வைக்கிறது கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப தொடர்ந்து வைக்காது, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தான் வைக்கும். ஆனால் அதிகபட்ச சேவல்கள் இடது கால் முள் தான் அதிகமாக ஓட்டும். ஸோ நமக்கு தெரியும் நம்ம சேவல் எந்த காலில் முள், ஏன்னா நம்ம டப்புனி பார்த்துருப்போம், அதோட பறவை தோது நமக்கு தெரியும். இடது கால் முள் தான் அதிகமாக பாஸ் பண்ணுது அப்படின்னும் போது அந்த இடது கால் முள் மட்டும் பாயிண்ட் வைப்பாங்க. வலது காலை வந்து ஒரு சில களத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில சமயம் ரெண்டு பாயிண்ட்டுமே நல்லா கூராக இருக்கிறப்போ தன்னைத்தானே செல்ஃப் அடிச்சுக்கும், காலில் நரம்பு கட்டாகி நிற்காம ரத்தம் போயிட்டுருக்கும். அதை நிறுத்துறது ரொம்ப சுலபமான விஷயம் கிடையாது. அதனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும் இதுதான் வச்சு சம்பவம் பண்ணணும் அப்படின்னும் போது அதை மட்டும் பாயிண்ட் வைப்பாங்க. மற்ற இன்னொரு முள்ள பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மொக்க பண்ணி விடுவாங்க.
ஸோ இந்த மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான மேல்பெரி கீழ்பெரி கலந்து வர்றதுக்கு நமக்கு எந்த ஆயுதத்தை பயன்படுத்துதுன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணாச்சிக்க வேண்டியதுதான். ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே வருவோம். எந்த வகையான மண்ணை கொட்டினா சேவலுங்களுக்கு வந்து ஆணி பிரச்சனை வராமல் இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் சேவலை பற்றி ஒரு சில விஷயம் தெரிஞ்சுக்கணும். நான் என்னோட நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். எல்லாருக்குமே தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம் இது. எல்லாருக்குமே சூப்பர் ஸ்டார் நடித்த பாட்ஷா படம் நல்லா தெரியும். இந்த படத்தில் வைரமுத்து ஒரு பாட்டு எழுதியிருப்பார், 8க்குள்ள உலகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனிதனுக்கு. அதே மாதிரி தான் ஒரு சேவலுக்கு 3க்குள்ள ஒரு உலகம் இருக்கு. இந்த 3ஆம் நம்பருக்குள்ள ஒரு பெரிய உலகமே இருக்கு. தன்னோட வாழ்க்கை கூடவே அந்த 3ஆம் நம்பர் பயணிக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முட்டையிலிருந்து ஒரு குஞ்சு உற்பத்தி ஆகி வெளியே வர்றதுக்கு, உருவாகி வெளியே வர்றதுக்கு 3 வாரம் ஆகும். அந்த இளம் குஞ்சு உடல் வளர்ச்சி, எலும்பு வளர்ச்சி, நரம்பு வீரியம், இரத்த விருத்தி, இது எல்லாமே முழுமையாக அடையிற காலம் பார்த்தீங்கன்னா 3வது மாதம். அதே மாதிரி ஒரு சேவல் களத்திலிருந்து ரிட்டையர் ஆகிறதுக்கு ஏற்ற கரெக்டாக சரியான வயசு 3. 3 வயசுக்கு மேலே களம் விட மாட்டாங்க சேவல் கோழியை காதலிக்கிறவங்க, அதை ஒரு தன் அடையாளமாக நினைக்கிறவங்க. ஒரு சிலர் விடுறாங்க, ஏஜ் ஆனாலும் விடுறாங்க. பட் அது நமக்கு தேவையில்லை. அதோடைய உகந்த நேரம், உகந்த காலம் பார்த்தீங்கன்னா அந்த 3 வயசு தான். அந்த 3 வயசை தாண்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பெட்டை கோழி கூட இணைச்சேக்கிறதுக்கான முழு தகுதி அடையிற வயசு 3. அதே மாதிரி ஒரு சேவலுடைய அந்த விந்துல இருக்கக்கூடிய முழு சக்தியும் ஒரு கருக்குள்ள சேர்ந்து நல்ல ஒரு வீரியமான அடுத்த தலைமுறை உருவாகிறதுக்கு ஒரு சேவலுக்கு ஏற்ற பெட்டைகள் பார்த்தீங்கன்னா 3. 3 பெட்டை தான் ஒரு சேவலுக்கு போடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சேவல் களத்துக்கு பறக்கக்கூடிய சரியான எடை, உடல் எடை 3. ஒரு சேவல் கூண்டு அமைக்கிறதுக்கு நீளம், அகலம், உயரம் 3 அடி. இதுதான் வந்து கரெக்டான அளவு. ஏன் 3 அடி வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் சேவல் வந்து சேவலுடைய முழு வளர்ச்சி பார்த்தீங்கன்னா 2.5 அடி, 2.75 அடி தான் ஒரு சேவலோட ஹைட் இருக்கும். அந்த எதுக்காக நம்ம 3 அடி வைக்கிறோம்? சேவல் ரெக்கையை விரிக்கும் போது அகலம் 3 அடி இருக்கணும். அந்த ரெக்கையில் கூண்டு தட்டுப்படக்கூடாது. அது எந்த வாக்கில் நின்று ரெக்கையை விரிச்சாலும் சரி 3 அடி இருக்கணும். ஒரு சேவல் கூவும் போது நின்றுக்கிட்டு சாதாரணமாக கூவிடாது. தன் உடலை பார்த்தீங்கன்னா அந்த தூக்கி அந்த முதுகு தண்டை நேராக்கி நிமிர்ந்து கூவும். அப்படி கூவும்போது தலை மேலே அடிபடக்கூடாது. அதுக்கான உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 3.
அதே மாதிரி அந்த கூண்டுக்குள்ளே நம்ம கொட்டக்கூடிய மண் பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு, 3 இன்ச்சுக்கு மண் கொட்டணும். 3 இன்ச்சுக்கு மண் கொட்டுறதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மண் 3 இன்ச்சு இருக்கிறப்போ இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற விரலில் 3 கோடுமே ஒரு ஒரு இன்ச்சு, அது ஃபுல்லாக நீங்கள் மண் கொட்டிட்டு உள்ளே விரல் விட்டிங்கன்னா இந்த முழுக்க மறையணும், அந்த அளவுக்கு மண் இருக்கணும். அப்போ தான் உள்ளுக்குள்ளே நடக்கும்போது கால் வந்து ஒரு பெட்டு மாதிரி இருக்கும் சேவலுங்களுக்கு, உள்ளே போயிட்டு போயிட்டு வரும், ஒரு அழுத்தம் கொடுக்காது. அப்படி பெட்டு மாதிரி இருக்கிறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த மண்ணில் பதியும் போது ரத்தத்தோட ஓட்டத்தை வந்து அதிகம் பண்ணும். அதுக்கு தான் மெயினாக மண் கொட்டுறோம். அதே மாதிரி சேவல் வந்து கூண்டுக்குள்ளவே மண் குளிக்க ஆரம்பிக்கும். தன்னோட மண்ணை வந்து கொத்தி கொத்தி ஒரு அப்படியே உடைச்சி ஒரு பெட்டு மாதிரி அமைச்சு அதில் வந்து மண் குளிச்சு தன் உடலுக்குள்ள ரெக்கைக்குள்ள எல்லாத்துலேயுமே அந்த மண்ணை வந்து செலுத்தி தன் உடலில் இருக்கிற வலியை எடுக்கும், உடலை வந்து ரீஃப்ரெஷ் பண்ணும். இதுக்கான அளவு தான் அந்த 3 இன்ச்சு மண் கொட்டுறதுக்கு ரீசன். ஸோ இதுக்கு என்ன வகையான மண் கொட்டலாம் அப்படின்றதா இன்னைக்கு டாபிக். ஸோ இந்த 3ன்றது சேவல்களுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து பயணிக்கிறது. ஸோ இப்போ என்ன வகையான மண் கொட்டலாம்? மண்களில் பார்த்தீங்கன்னா நிறைய மண் இருக்குது. ஆற்று மண் இருக்குது, கரிசல் மண் இருக்குது, இப்போ இந்த எம்சண்டெல்லாம் கூட வந்திருக்குது. இந்த மாதிரியான, அதாவது கரெக்டான மண் பார்த்தீங்கன்னா ஓடை மண். ஓடை மண்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பரந்த நிலத்துல இந்த மண் மழை தண்ணிங்க பார்த்தீங்கன்னா ஓடும். அந்த ஓடி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெயில் காலம் வரும்போது அந்த ஓடின இடத்துல சில வகையான மண்களெல்லாம் அந்த துகள்களை தூக்கிட்டு வரும். அந்த தண்ணிங்க அங்கங்கே விட்டுட்டு போயிடும். அந்த ஓடுற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த மண்ணெல்லாம் அப்படியே பதிஞ்சு கொஞ்சம் அந்த மழையெல்லாம் விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு மண்ணாக உற்பத்தி ஆகி அப்படியே சக்கரை மாதிரி இருக்கும். நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா அப்படியே கொட்டும், <clears throat> ஒன்னோட ஒன்று சேராது இந்த மண். அதனால தான் மெயினாக இந்த ஓடை மண்ணை நம்ம கூண்டுக்குள்ளே கொட்டுறோம். இன்னொரு முக்கியமான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஓடை மண் ஹீட்டை அப்சர்வ் பண்ணாது, குளிர்ச்சியை அப்சர்வ் பண்ணாது. சேவலுடைய உடல் வெப்பம் என்னமோ அதை இன்னும் குறைச்சி கொடுக்கும். அதுக்காக தான் இந்த ஓடை மண்ணை மெயினாக கொட்டுறது. நீங்கள் ஆற்று மண் மற்ற மண்ணெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதுவும் இந்த ஆற்று மண் இருக்குது பாருங்க, நீங்கள் ஒரு மரத்து கீழே கொட்டி வச்சுருந்தாலும் கொஞ்சம் தூரத்தில் வெயில் அடித்தாலும் அந்த ஹீட்டை அப்படியே அப்சர்வ் பண்ணும். அப்சர்வ் பண்ணி நீங்கள் அந்த மண்ணில் கையில் எடுக்கும்போது உங்கள் கைக்கு ஹீட்டு தெரியும். ஸோ ஒரு சேவல் கோழி நிற்கிறப்போ தலை உச்சிக்கும் பாதத்துக்கும் குளிர்ச்சி தேவை. அந்த நீங்கள் நிறைய சேவல் பாருங்கள், தம்முல போகும்போது ஃபஸ்ட்டு தண்ணி எடுத்து முகத்தை தான் துடைப்பாங்க. ஏன்னா முகத்தில் சில்லுன்னு அந்த மண்டையில் பட்டதுமே, அந்த நரம்புகளில் பட்டதுமே, அந்த மூளையில் பட்டதுமே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உடனே சேவல் தம்மு உடஞ்சிரும். நார்மலாக வாய் திறந்து திறந்து போது அப்படியே நின்றுடும். அதனால தான் முகத்துக்கு முதல்ல ஐஸ் போடுவாங்க. அப்படி போடும்போது அந்த தம்மு உடஞ்சி நார்மலான கண்டிஷனுக்கு வந்துடும். ரத்த ஓட்டம் சீராக அமைஞ்சிரும். அந்த ஹார்ட் பீட் வந்து கண்ட்ரோலுக்கு வரும்.
அதே மாதிரி பாதத்தில் ஷேக்கா அடிக்கும்போது பாருங்கள், பாதத்தில் அடிக்கக்கூடாது. அதுக்கு நான் ஒரு தனி வீடியோ போடுறேன். ஷேக்கா அடிக்கும்போது சேவலுடைய நிற்கிற இடத்துல கீழே கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு தான் அந்த இடத்துல நிற்க வைப்பாங்க. ஒரு ஈரமான மணலில் தான் சேவலை நிற்க வச்சு ஷேக்கா அடிக்கணும். வெப்பத்தை அப்சர்வ் பண்ணக்கூடாது. அதனால சேவலுடைய பாதத்துக்கு ஹீட்டு வரக்கூடாது. ஹீட்டு வந்துச்சுன்னா ஆணி வரும், சீக்கு வந்துடும் மெயினாக. ஸோ இது எல்லாமே கணிச்சு தான் அந்த காலத்தில் பெரியவங்க இந்த ஓட மண் சிறந்த மண் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அங்கீகரிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஓட மண் எப்படி இருக்கும்ன்றது நிறைய பேருக்கு தெரியும், வருங்கால தம்பிங்களுக்கு தெரியாது. அதனால் நான் உங்களுக்கு காணொலியாகவே காட்டுறேன். நான் எந்த இடத்துல மண் எடுக்கிறேன்றதையும் காட்டுறேன். அந்த மண் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள், வீடியோவிலே காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வந்து இந்த மாதிரி தான் இந்த ரோடு பாருங்கள். இது வந்து மழை காலத்தில் மண், அந்த மழை பெஞ்சதுமே தண்ணி ஓடக்கூடிய இடம். இந்த இடத்துல இப்போ லாரி எல்லாம் போய் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மழை தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும் எப்பவுமே. அது ஓடி முடிஞ்சு அந்த மழை காலம் கொஞ்சம் நார்மல் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஓட மண் அதிகமாக கிடைக்கும். நீங்கள் கையில் அப்படி அள்ளினாலே சர்ன்னு கொட்டும், சக்கரை மாதிரி, கையில் நிற்காது. அந்த அளவுக்கு ரொம்ப அப்படியே துல்லியமாக நம்ம ஜலிக்க கூட தேவையில்லை இந்த மண்ணை. இந்த வீடெல்லாம் பூசுறதுக்கு மண்ணை ஜலிப்பாங்க, ஜலிச்சு தான் பூசுவாங்க, நைஸாக இருக்கணும்ட்டு. இதை ஜலிக்கவே தேவையில்லை, அப்படியே எடுத்துன்னு போய் கூண்டில் கொட்டலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நான் மண் எடுக்கிற இடம். இதை தாண்டி நம்ம இதுக்கு தாண்டி இன்னும் ஒரு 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 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டரில் ஒரு ஃபாரஸ்ட் இருக்குது. அது உள்ளே போனால் இன்னும் லாரி லாரியாக அள்ளலாம், பட் அலோடு கிடையாது. பட் நம்ம எதுக்கு எடுக்கிறோம்னு அவங்களுக்கு தெரியாது. நம்ம என்னமோ எடுத்துகிட்டு போயிட்டு எதை விற்க போகிறோம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு கேஸ் போடுவாங்க. அதனால நம்ம எடுக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் தான். மணலை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்படியே எடுத்தாலே சக்க எவ்வளோ கெட்டியாக இருந்தாலும் ஒருவேளை சேவல் கோழிங்க கூண்டில் நீங்கள் மக்கில் தண்ணி வச்சு அதை தள்ளி விட்டுருது, இல்லை நிறைய ஈரப்பதமாக ஆயிடுதுன்னும் போது அப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த மண் ஒன்னோட ஒன்று ஒட்டாது. கட்டி கட்டியாக இருந்தாலும் நீங்கள் கையிலே எடுத்து நசுக்குனீங்கன்னா அப்படியே உடஞ்சிரும். ரெண்டாவது சேவல் கோழி நடக்கும் போதே அந்த வெயிட்டுக்கு அந்த மண் வந்து உடஞ்சிரும். இந்த மண் வந்து அப்படியே உடஞ்சி தூள் தூளாக ஆகிடும், அப்படியே பழைய கண்டிஷனுக்கு வந்துடும். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இவ்வளோ விஷயம் இருக்குது இந்த மணலில். அதனால தான் நம்ம இந்த மணலை சேவல் கோழிகளுக்கு தேர்ந்தெடுத்திருக்கோம். அடை வைக்கிறதுக்கும் ரொம்ப உகந்ததாக இருக்கும். அதே மாதிரி சேவல் கோழிக்கு உள்ளவே இருந்து மோஷன் பண்ணாலும் நம்ம எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். தண்ணி பட்டாலும் கட்டி ஆகாது. இந்த மாதிரியான மணலை வந்து ஆதி காலத்திலே வந்து பெரியவங்க வந்து இதுதான் சேவல்களுக்கு உகந்தது, இதுதான் சேவல்களுடைய உடலுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் கொண்டு வராது, காலுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் கொண்டு வராது. சேவலை எடுத்து நம்ம சண்டை கோழியை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையுமே திருசல்ல விட்டு வளர்க்க முடியாது. ஒரு கட்டத்தில் அவங்கள கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சு தான் வளர்க்க முடியும். அப்படி ஒரு கண்டிஷன் வரும்போது தன்னுடைய உடலை தன்னைத்தானே ரீஃப்ரெஷ் பண்ணி உடல் வலியை எடுத்து உடல் சோர்வை நீக்கி சுறுசுறுப்பாக இருக்கணுன்றதுக்கு நிறைய விஷயத்தில் இந்த ஓட மண்ணும் ஒரு சிறந்த வழியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி நீங்களும் எப்பேற்பட்ட கூண்டு அமைச்சாலும் சரி, மர கூண்டாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா வெல்டிங் பண்ணி மெஸ்ஸு வச்சு இது பண்ணாலும் சரி, இல்லை கல் வச்சு கட்டினாலும் சரி, எப்பேற்பட்ட கூண்டு அமைச்சாலும் அதில் ஒரு 3 இன்ச்சு மண் கொட்டுறதுக்கான ஒரு ஸ்பேஸை கிரியேட் பண்ணிடுங்க. ஏன்னா சேவல் இருந்தால் தான் நமக்கு மதிப்பு, சேவல் இருந்தால் தான் நம்மக்கிட்ட பழகிறதுக்கு நிறைய பேர் வருவாங்க, சேவல் இருந்தால் தான் நம்ம ஒரு இடத்த பிடிக்க முடியும், சேவல் இருந்தால் தான் நமக்கான இடம் நம்ம தக்க வச்சுக்க முடியும். நமக்கு அப்பேற்பட்ட பேரையும் புகழையும் வாங்கி கொடுக்குற சேவல்களை நம்ம தான் பாதுகாக்கணும். ஸோ அதனால் அதோடைய காலாக இருக்கட்டும், உடலாக இருக்கட்டும், எந்த ஒரு ஹீட்டும் அப்சர்வ் பண்ணாமல், எந்த ஒரு பிரச்சனையும் வராமல், நல்லா ஆரோக்கியமாக எப்போவுமே நம்மளை விட்டு போகாத மாதிரி கரெக்டாக தக்க வச்சு அதுக்கான மெயின்டெனன்ஸை கரெக்டாக பண்ணாலே போதும். சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பார்த்து பண்ணாலே போதும். சேவல் கோழியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை எப்பவுமே மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு ஃபால்ட்டு பார்க்குறீங்க, இல்லை ஒரு விஷயத்தை பார்க்குறீங்க, நேர்மறையாக ஒரு விஷயம் நடக்குது அதை பார்க்குறீங்கன்னா அதை அப்பப்பவே சரி பண்ணிடுங்க. நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு என்னைக்கு நீங்கள் தொடங்குறீங்களோ அப்போவே நம்ம தோல்வி ஆரம்பிச்சிருது. ஸோ எல்லா விஷயத்தையுமே அப்பப்பவே முடிக்க ட்ரை பண்ணுங்கள். இப்போ இன்கேஸ் நீங்கள் கூண்டு திறக்குறீங்க, அதில் ஒரு 2 நாள் மோஷன் காஞ்சி போய் ஒரு ஓரமாக இருக்குது, நாளைக்கு எடுத்து போட்டுக்கலாம், சாயந்தரம் எடுத்து போட்டுக்கலான்ற தள்ளி போடாதீங்க. அப்பப்பவே கிளியர் பண்ணி அப்பப்பவே முடிங்க. அதுதான் நம்மளோட வெற்றியின் முதல் படியே. ஸோ வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.